أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால்.
ويل لكل همزة لمزة.
குறைகூறிப் புறம் பேசித் திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான்.
الذي جمع مالا وعدده.
அவன் செல்வத்தை சேகரித்து அதை எண்ணிக்கொண்டிருந்தான்.
يحسب أن ماله أخلده.
தனது செல்வம் இவ்வுலகில் தன்னை நிரந்தரமாக்கி வைக்கும் என அவன் நினைக்கிறான்.
كلا لينبذن في الحطمة.
அவ்வாறல்ல, அவன் ஹுதமாவில் வீசியெறியப்படுவான்.
وما أدراك ما الحطمة.
ஹுதமா என்றால் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது?
نار الله الموقدة.
அது பற்ற வைக்கப்பட்ட அல்லாஹ்வின் நெருப்பாகும்.
التي تطلع على الأفئدة.
அது இதயங்களை எட்டிவிடும்.
إنها عليهم مؤصدة في عمد ممددة.
அது நீண்ட கம்பங்களில் அவர்கள் மீது மூடப்பட்டதாக இருக்கும்.